Tubetamil வணக்கம். பிரிட்டனினுடைய முக்கிய இராணுவ அதிகாரி ஒருவர் ரஷ்யாவினுடைய ஏவுகணையால் உக்ரைனில் கொல்லப்பட்டிருக்கின்றார். பிரிட்டனினுடைய செய்தி பிரிவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் 38 வயதுடைய ரயன் எவன்ஸ் தான் கிழக்கு உக்ரைனில் கொல்லப்பட்டிருக்கின்றார். இவர் கிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவினுடைய முன்னணி அரங்கத்தில் இருந்து சிறிது தொலைவில் அமைந்திருக்கின்ற ஹோட்டல் சபேரில் தங்கியிருந்த பொழுது இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு உள்ளாகி மரணமடைந்திருக்கின்றார். இவரை தாக்கியது சாதாரண ஏவுகணை அல்ல, 500 கிலோமீட்டர் தொலைவில் சென்று தாக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய இஸ்கண்டர் ஏவுகணை மூலமாக இவரை தாக்கி இருக்கின்றார்கள். இவர் ட்ரைடர் செய்தி பிரிவில் பணியாற்றுகின்றவர். இவருடன் 5 பேர் மேலும் தங்கியிருந்திருக்கின்றார்கள். பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவர் ஊடகவியலாளர்களுக்கான பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர். முன்னாள் பிரிட்டன் படைப்பிரிவில் இருந்த ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரை எதற்காக குறிவைத்தார்கள் என்பது கேள்விக்குறிதான். ஏனென்றால் இவருக்காக ரஷ்யா செலவிட்டு இருப்பது சாதாரண பணத்தொகை அல்ல, $1 மில்லியன் மேற்பட்ட ஏவுகணையை ஏவியிருக்கின்றது. செய்தியாளர்கள் போர்க்களத்தில் எப்படி பணியாற்றுவது, தாக்குதலுக்கு எப்படி தப்பி பிழைப்பது என்பதை எடுத்துரைப்பதற்காக ட்ரைடரில் பணிக்கு அமர்த்தப்பட்டார் 2022ஆம் ஆண்டு. இப்பொழுது இவர் கதையை ஏவுகணை முடித்திருக்கின்றது. 2 ட்ரைடர் ஊடகவியலாளர்கள் வைத்தியசாலையில் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உக்ரைனுடைய கிரெமட்ரோஸ் பகுதியில் இந்த தாக்குதல் இடம்பெற்றது. இதுவே டென்பாஸ் பகுதியில் உக்ரைனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற கடைசி நகர பகுதியாகும். போர் நடைபெறும் முன்னணி அரங்கத்தில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்திருக்கின்றது. போர்க்கள முனையில் தாக்குதல் நடத்த வேண்டிய ஈஸ்கண்டர் ஏவுகணையை சாதாரண பொதுமக்கள் இருக்கின்ற ஹோட்டலின் மீது தாக்குதலுக்காக பயன்படுத்திய செயல் கண்டிக்கத்தக்க பயங்கரவாத செயல் என்று உக்ரைன் கூறியிருக்கின்றது. ஆனால் ரஷ்யா இது பற்றி எந்த கருத்தும் இதுவரை தெரிவிக்கவில்லை. இதற்கிடையில் டெலிகிராமினுடைய நிர்வாக இயக்குனர் பவல் டுரோவ் கைது விவகாரம் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கின்றது. இவர் மீது பெருந்தொகை குற்றச்சாட்டுகள் இருப்பதாக கைது செய்த பிரான்ஸ் கூறுகின்றது. 950 மில்லியன் பேர்கள் பாவனையாளர்களாக இருக்கின்ற டெலிகிராம் ஒன்று சென்சார் இல்லை, மிக சுதந்திரமாக செயற்படுகின்றது. இரண்டு, மூன்றாவது தரப்பு உள்நுழைந்து பார்க்க முடியாதவாறு இரும்பு சுவர்களினால் தடை போட்டிருக்கின்றது. மூன்றாவது, போலியான கிராபிக்ஸ் காட்சிகளை உருவாக்கி மக்களை ஏமாற்றும் ரஷ்ய முயற்சிகளுக்கு துணை போகின்றது என்று கூறப்படுகின்றது. Facebook X தளம் போல வெளிப்படை தன்மை இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. யார் இந்த பவல் டுரோவ்? டெலிகிராமினுடைய நிர்வாக இயக்குனர். இவர் வாழ்வது துபாய் நாட்டில். இவருக்கு ரஷ்யாவில் குடியுரிமை உண்டு. பிரான்சிலும் அரபு எமிரேட்ஸிலும் தீவு நாடுகளாகிய செயின்ட் கிட்ஸ், நிவிஸ் ஆகிய இடங்களிலும் தனித்தனியாக குடியுரிமை எடுத்து வைத்திருக்கின்றார். இவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று எக்ஸ் வலைத்தளத்தினுடைய அதிபர் ஈலான் மஸ்க் கேட்டிருக்கின்றார். இதேவேளை வேறும் சிலர் இது போன்றவர்கள் 2030 ஐரோப்பாவில் தூக்கில் தொங்க வேண்டிய அபாயம் இருக்கின்றது என்றும் சமூக வலைத்தளங்களை நோக்கி சர்வதேச அரசுகள் நகர்ந்து கொண்டு இருப்பதை இது காட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனுடைய கருத்து சமூக வலைத்தளங்களுடைய கழுத்தை ஆளும் அரசுகள் நெரிக்க முற்படுவதன் அடையாளம் தான் இது என்றும் இது மேலும் விரிவாக்கமடைய போகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசுகள் எதிர் சமூக வலைத்தளங்கள் மோதல் வெடித்துவிட்டதன் அடையாளமாகவே இது பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.